இந்த காணொலியை பார்க்குற யாராக இருந்தாலும் 18 வயசுக்கு மேல உள்ள சகோதர சகோதரிகள் மட்டும் பாருங்க. ஏனென்றால் இது ஒரு ஆபாச காணொலி. என்னோட ஆபாசம் இல்ல, அறவே காட்டான அவதார் குட்டியோட ஆபாசம். கர்ம வீரர் காமராஜர் அவர்களை இழிவுபடுத்தி காலஞானி முத்துராமலிங்க தேவரையா அவர்களையும் ஈவேரா என்ற ஈர வெங்காயத்தை ஒரே நேர்கோட்டில தான் நிறுத்துவேன் அப்படின்னு சொன்னதுக்கு ஆதாரத்தோடு பதில் காணொலி பதிவிட்ட பிறகும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் தலைவர்களை எடுத்து அந்த சமூகத்தின் இளைஞர்களின் மனநிலையை மாத்துறாங்க அப்படின்னு கர்ம வீரர் காமராஜர் அவர்களையும் காலஞானி முத்துராமலிங்க தேவரையா அவர்களையும் சாதி தலைவர்களாக கட்டமைத்து ஈவேரா என்ற ஈர வெங்காயத்தை பொது தலைவராக கட்டமைத்த ஒரு தற்குறி.
உன் தலைவரோட பெரியார் பெரியார் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த சமூகத்துல இருந்து ஒவ்வொரு தலைவர்கள் எடுத்து அந்த சமூகத்தை இளைஞரோட மனநிலையை மாத்தி தலைவர்கள் செஞ்ச செயலை ஒப்பீடு செஞ்சு இதுல யார் பெரியவங்க அடிச்சு காட்டு அப்படின்னு சொல்றது. தேவருக்கும் பெரியாருக்கும் எவ்வளவு பெரிய கருத்து வேறுபாடு இருந்துச்சு தெரியுமா? என்ன இருந்துச்சு? இவர் ஆன்மீகவாதி, இவர் நாத்திகவாதி, ரெண்டு பேருக்கும் ஆன்மீகத்தை தவிர அரசியல் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்ல. அப்படி இருந்துச்சுன்னு சொன்னாங்கன்னா பெரியார் கைப்பட எழுதின எழுத்து ஆதாரமோ இல்ல சொல்ல ஆதாரமோ வீடியோ ஆடியோ ஆதாரமோ காட்ட சொல்லுங்க. தாழ்த்தப்பட்ட
இந்த தமிழ் சமூகத்துல ஆணுக்கு பெண் சரிசமம் கிடையாது. ஆணுக்கு அப்படின்னு சொல்லும் போதே அங்க ஆண் உயர்ந்தவன் ஆகிறான். அதனால் ஆணும் பெண்ணும் சரிசமம். இப்படி இருக்கும்போது அடுத்தடுத்த வரக்கூடிய காலகட்டத்துல விஜயநகர பேரரசு, விஜயநகர பேரரசுல தான் தமிழர் கட்டடக்கலை திராவிட கட்டடக்கலையா மாறுது. பெண்களுக்கான முன்னுரிமை, சொத்துரிமை எல்லாமே மறுக்கப்படுது. தமிழ் சமூகத்தில் இல்ல, ஆட்சி மாற்றத்துல விஜயநகர பேரரசுல. அதுக்கப்புறம் ஆங்கிலேய ஆட்சி காலகட்டம். ஆங்கிலேய ஆட்சி காலகட்டத்துல பெண்களுக்கு சொத்துரிமை வழங்காவிட்டாலும் பெண்களுக்கு உயிலாகவோ அல்லது பரிசாகவோ சொத்துக்களை எழுதி வைக்கலாம் என்பதை அரசியல் பேச்சு வலையொலியை நடத்துகின்ற மதிப்பிற்குரிய விக்னேஷ் வாசுதேவ் அவர்கள் நிரூபிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் முத்துராமலிங்க தேவரையாவையும் கர்ம வீரர் காமராஜர் அவர்களையும் சாதி தலைவராக கட்டமைத்து ஈவேராவை பொது தலைவராக கட்டமைத்த நீ ஆதாரத்தோடு நான் நிரூபித்ததையும் அந்த ஆதாரத்தை அடிப்படையாக கொண்டோ அல்லது மதிப்பிற்குரிய விக்னேஷ் வாசுதேவ் அவர்கள் நிரூபித்ததை அடிப்படையாக கொண்டோ ஒருத்தர் உணர்ச்சி வசப்பட்டு ஃப்ராடுக்கார அப்படிங்கிற மாதிரி ஆபாசமா பேசுறாரு. ஏன்னா அவரு பாதிப்படைஞ்சவர். ஏன்னா முத்துராமலிங்க தேவரை நேசிக்கிறவங்க அதிகமா இருக்கலாம், கர்ம வீரர் காமராஜர் அவர்களை நேசிக்கிறவங்க அதிகமா இருக்கலாம், தமிழ் சமூகத்தை நேசிக்கிற அதிகமானவரா இருக்கலாம். அப்படி இருக்கும்போது பாதிப்படைந்தவர்கள் என்ன பேசினாலும் வாயை மூடிக்கிட்டு தான் கேட்கணும். ஏன்னா ஃப்ராடுக்காரத்தனம் பண்றது நீ தான். அப்படி இருக்கும்போது போய் பொடி ஃப்ராடுக்கார அப்படின்னு சொன்னதுக்கு அதுக்கு நீ என்ன பேசியிருக்க?
அடா அறிவு கெட்ட தற்கொலை போனே, உனக்கு அறிவு இருக்கா இல்லையாடா? லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, லூசு போனே. இதில் என்னைய வந்துட்டு ஃப்ராடு கார்டு பண்ணுன்ற லூசு நீ, தற்கொலை நீ. இல்லை சொல்லு. 1950 தான் வந்துட்டு அம்பேத்கர் எழுதின அரசியலமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறாங்க. அந்த நாளை தான் குடியரசு தின விழாவாக கொண்டாடுறோம். அது வரைக்கும் பிரிட்டிஷ்காரன் எழுதின சட்டத்தை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோன்ற அறிவு கூட இல்லை. அதுவும் இல்லாமல் பொண்ணுங்களுக்கு தந்தை வழி சொத்துல உரிமையே கிடையாதுன்ற அறிவு இல்லை உனக்கு. 1956 தான் பெண்களுக்கு சொத்துரிமையே கொண்டு வராங்க இந்திய அரசாங்கத்தில், சுதந்திர இந்தியாவில். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பெண்களுக்கு சொத்துல வந்துட்டு தந்தை வழி சமூகம், தந்தை வழி அதில் வந்து சொத்துரிமையே கிடையாதுன்றது தெரியல உனக்கு. அப்போயும் 1956 கொண்டு வந்ததுக்கு அப்புறமும் பெருமளவில் பேசப்படல, பெருமளவில் இப்போ எங்கே எந்த இடங்கள்லையும் பரவாயில்ல. தமிழ்நாட்டில் 1989 கலைஞர் ஆட்சியில் தான் வந்து பெண்களுக்கு சொத்துல சம பங்கு இருக்குது, தந்தை வழி சொத்தை வந்து அனுபவிச்சுக்கலான்ற அறிவும் இல்லை உனக்கு. 1956க்கு முன்னாடி வரைக்கும் பிரிட்டிஷ் அரசாங்கத்துலேயும் சரி, சுதந்திர இந்தியாவிலையும் சரி, விதவை பெண்களுக்கோ மனைவிக்கோ வந்துட்டு கணவன் சொத்துல தான் பங்கு எடுத்துக்கிற உரிமை இருந்துச்சே தவிர அப்பனோட சொத்துல பங்கு எடுத்துக்கிறதுக்கான உரிமை கிடையாது. அப்போனா மணியம்மை எப்படி உனக்கு வந்து பிள்ளையா தத்தெடுக்க முடியும்? தந்தை வழி சொத்துல வந்து பெண்களுக்கு வந்து சமபங்குங்கும் போது எப்படி பிள்ளையா தத்தெடுக்க முடியும்? லூசு நீ.
காலஞானி முத்துராமலிங்க தேவரையா அவர்களையும் கர்ம வீரர் காமராஜர் அவர்களையும் சாதி தலைவர்களாக கட்டமைத்து ஈவேராவை பொது தலைவராக கட்டமைத்த இந்த தற்குறி கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் ஆதாரத்துடனும் நிரூபிக்கப்பட்டிருக்கு தமிழியம் என்ற வலையொலியில். அது மட்டும் இல்லாம அந்த உன்குழாய் செயலியில் தமிழியம் என்ற வலையொலிக்கான தகவல் தொடர்பு குறியீடு இந்த படவரி கணக்கில் முகப்பு பக்கத்தில் இருக்கிறது. அதை சற்று தயவு செய்து எல்லோரும் பாருங்கள். அப்போதுதான் இந்த பெண் செய்கிற ஒவ்வொரு ஈன வேலையும் புரியும். நன்றி, வணக்கம்.